நான் எங்கு போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று, என்னுடைய ஹீரோ யாருன்னா பெரியார் தான். வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை. என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக, படிக்க சிந்திக்க தெரிந்த நாள் முதலாக என் கண்ணுக்கு என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மேடையில இத்தனை பேர் இருக்காங்க, இங்கே நிறைய சகோதரர்களும், ஏன்னா பெண்கள் எப்பயுமே நல்ல மனசு நமக்கு. நம்ம நிகழ்ச்சி நடத்தினா கூட ஆண்களுக்கு மேடையில இடம் கொடுப்போம். ஆனா அவர்கள் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய இந்த ஆண்கள்ல யார் பேரை வேணாலும் எடுத்துக்கோங்க, மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் பேரை சொல்லும் பொழுது மாதவரம் சுதர்சனம்னு சொல்லும் இல்லையா? அதே போல டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர். அவருடைய பேரை சொல்லும் பொழுது டாக்டர், அவர் படிச்ச பட்டம், கலாநிதி அவரோட பேரு, வீராசாமி அவங்க அப்பாவோட பேர். நம்ம எல்லோருமே போற்றக்கூடிய, நமக்கு எல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு பெயர். தலைவர் கலைஞரோடு தன் வாழ்நாளெல்லாம் பயணம் செய்த ஒரு கழகத்துடைய மிகப்பெரிய தூண். அவ்வளவுதான் தெரியும் இல்லையா? யாழினி, மதிவதனி, சூர்யா, குமரி, யாருடைய ஜாதியும் நமக்கு தெரியாது. உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வருது. மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதுக்கு காரணம் தந்தை பெரியார். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றேன். அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க.